வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். சமீபத்தில் வெளிப்படுத்தப்பட்ட ரஷ்ய ஆவணங்களின்படி உக்ரைனின் மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஒரு ஆச்சரியமான படையெடுப்பு தாக்குதலை நடத்துவதற்கான திட்டத்தை மாஸ்கோ அறிந்திருந்தது. அதுவும் படையெடுப்பு தொடங்குவதற்கு சில தினங்களுக்கு முன்போ சில வாரங்களுக்கு முன்போ அல்ல. உக்ரைனிடம் அப்படி ஒரு திட்டம் இருப்பதை Russia இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே அறிந்திருந்தது. Russia வுக்குள் இப்போது நாற்பத்தி ஐந்து நாட்களாக தொடரும் உக்ரைனின் ஆக்கிரமிப்பில் Russia இதுவரை உக்ரைனின் படைகளை அதன் மேற்கத்திய பிரதேசங்களில் இருந்து வெளியேற்ற தவறிவிட்டது. மேலும் அதன் நகரங்களை காலி செய்யவும் உக்ரைனின் முன்னேற்றத்தை நிறுத்துவதற்கு முன் வரிசைகளில் இருந்து துருப்புக்களை திசை திருப்பவும் நிர்பந்திக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் படையெடுப்பு மற்றும் ஆக்கிரமிப்புக்கான காரணம் தொடர்பாக ஊகங்கள் இன்னமும் சூழ்ந்துள்ள நிலையில் குர்ஸ்க் படையெடுப்பு Russia வின் இராணுவ கட்டளை தளத்தை தாக்கும் குழப்பத்தை அம்பலப்படுத்தியுள்ளது. அத்துடன் Russia வின் அரசியல் தலைமைக்கு அழுத்தம் கொடுத்துள்ளது. உக்ரைனிய இராணுவத்தால் பெறப்பட்ட மற்றும் பிரிட்டிஷ் ஊடகம் தி கார்டியனுடனும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட ஆவணங்களின்படி Russia வின் இராணுவ கட்டளை தளம் Ukraine ஆகஸ்ட் ஆறாம் தேதி படையெடுப்பு ஊடுருவலை குர்ஸ்க் பிராந்தியத்தில் இருந்தவர்கள் கொடுத்த எச்சரிக்கையின்படி முன்பே அறிந்திருந்தது. ஆனால் பிராந்தியத்தில் உள்ளவர்களின் எச்சரிக்கையின்படி செயல்பட தவறிவிட்டது. கைப்பற்றப்பட்ட குர்ஸ்க் பகுதியில் கைவிடப்பட்ட கட்டடங்களில் இருந்து கைப்பற்றியதாக Ukraine கூறிய ஆவணங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் பிற்பகுதியிலிருந்து ஊடுருவலுக்கு ஆறு வாரங்களுக்கு முன்பு வரை ரஷ்ய இராணுவ தலைமைக்கு எச்சரிக்கைகள் அனுப்பப்பட்டதை தெரிவித்தன. உக்ரைனின் ரஷ்ய எல்லையில் ஒரு திருப்புமுனை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றிய எச்சரிக்கைகள் மற்றும் அத்தகைய சாத்தியத்திற்கு இராணுவத்தை தயார்படுத்துவதற்கு துருப்புக்களின் எண்ணிக்கை மற்றும் பாதுகாப்பை அதிகரிக்க உத்தரவுகள் ஆகியவை இதில் அடங்கும். கார்டியன் ஆவணங்களின்படி நம்பகத்தன்மையை சரிபார்க்க முடியவில்லை என்றும் ஆனால் அவை உண்மையான இராணுவ தகவல்களாக தோன்றியதாக கூறியது. இராணுவ தலைமையை எச்சரித்த தரப்புகளில் முதன்மையாக Russia வின் நானூற்றி எண்பத்தி எட்டாவது காவலர்களின் மோட்டார் பொருத்தப்பட்ட ரைபிள் ரெஜிமெண்ட் படைப்பிரிவு இருந்தது. Ukraine சுட்ஜா நகரை கைப்பற்றும் மற்றும் சிம் ஆற்றின் மீது பாலங்களை அழிப்பது பற்றி அந்த ஆவணத்தில் குறிப்பிட்ட எச்சரிக்கைகள் பின்னர் உண்மையாக மாறியது. எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ள படைகள் பலவீனமான பயிற்சியுடன் இருப்பதாகவும் அந்த ஆவணத்தில் எச்சரிக்கைகள் இருந்தன. இந்த எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் Ukraine ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ஒரு வாரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடிந்தது என்று Ukraine கூறியது. அத்துடன் உக்ரைனின் இந்த திடீர் படையெடுப்பு Russia வின் இராணுவ கட்டளை தளத்திற்கு ஒரு ஆச்சரியத்தின் அடையாளங்களை கொடுத்ததாக தோன்றியது. ஆகஸ்ட் நடுப்பகுதியில் ஜெனரல் கிறிஸ்டோபர் கவோலி ஊடுருவல் மூலம் Ukraine அடைந்த செயல்பாட்டு மற்றும் தந்திரோபாய ஆச்சரியத்தை பாராட்டினார். அதே நேரத்தில் ரஷ்ய பதிலடி மெதுவாகவும் சிதறியதாகவும் இருந்தது. விளாடிமிர் புட்டின் Ukraine இன் செயல்பாட்டுக்கு சில வாரங்களுக்குள் ஒரு மெய்நிகர் கூட்டத்தை கூட்டினார். அந்த சமயத்தில் எல்லை பகுதிகளில் தற்போது உருவாகி வரும் சீரழிந்த நிலைமைக்காக நாட்டின் பாதுகாப்பு தலைமைகளை அவர் சாடினார். மிக சமீபத்தில் Russia உக்ரைனிய படைகளை வெளியேற்ற ஒரு எதிர்த்தாக்குதல் நடவடிக்கையை ஏற்பாடு செய்துள்ளது. இது அக்டோபர் நடுப்பகுதியில் காலக்கெடுவை எதிர்கொள்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் ஆறு முதல் Ukraine இன் தாக்குதலில் முன்னேற்றத்தை கண்காணிக்கும் போர் ஆய்வுக்கான நிறுவனம் I S டபிள்யூவின் கூற்றுப்படி Ukraine ராணுவம் தொடர்ந்து நகர்ந்து சில புதிய குடியேற்றங்களை கைப்பற்றியிருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. அதே நேரத்தில் ரஷ்ய ராணுவம் சில குடியேற்றங்களை மீட்டுள்ளது. இந்த அறிக்கைகள் இருந்த போதிலும் எதிர்த்தாக்குதல் நிலவும் என்று ரஷ்ய ராணுவத்தின் கூற்றுக்கள் இருந்த போதிலும் Ukraine தனது படைகள் இந்த ரஷ்ய படைகளை நசுக்க முடிந்தது என்றும் இது அதன் இராணுவத்தின் மேலாதிக்கத்தை நிரூபித்துள்ளது என்றும் கூறினார். Russia வின் படைகள் அதன் குர்ஸ்க் பிராந்தியத்தின் கட்டுப்பாட்டை சரியான நேரத்தில் மீட்டெடுக்கும் என்று கிரெம்ளின் நேற்று வெள்ளிக்கிழமை கூறியது. ஆனால் அதை எவ்வளவு விரைவில் அடைய முடியும் என்று கூற மறுத்தது. இரண்டாம் உலக போருக்கு பின்னர் Russia மீது Ukraine மிகப்பெரிய வெளிநாட்டு தாக்குதலை தொடங்கியது. மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் எல்லை வழியாக படையெடுத்து சென்று ஆளற்ற விமானங்கள் மற்றும் மேற்கத்திய தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் உட்பட கனரக ஆயுதங்களின் ஆதரவோடு ரஷ்ய பிரதேசங்களை ஆக்கிரமித்தது. அன்றிலிருந்து Ukraine படைகளை வெளியேற்ற Russia போராடி வருவதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. வியாழக்கிழமை ரஷ்ய படைகள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் இரண்டு கிராமங்களை மீண்டும் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய மூத்த தளபதி ஒருவர் தெரிவித்தார். கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் நேற்று வெள்ளிக்கிழமை மேலும் கூறியதாவது, ரஷ்ய படைகள் பிராந்தியத்தின் மீது தனது கட்டுப்பாட்டை திரும்ப பெறுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இருப்பினும் அங்கு நிலைமை தீவிரமானது என்றார்.